நீதியை நிலைநிறுத்தி போதித்த கவிஞர் சி.மு. Abdul Wahhab. வழக்கறிஞராய் வாதாடி சாதித்து சாதனையின் பயனாய் வேதனை நீக்கும் விவேக நீதிபதியாய் நீதியை நிலைநாட்டிய சி.மு. Abdul வஹாபின் 88வது பிறந்த நாள் இன்று 15/7/2024. தமிழ்நாட்டில் புஞ்சை தலையூரில் UKC Muhammad Ismail Rowther, Kader Meeran Beevi தம்பதிகளின் மகனாக Abdul Wahhab 15/7/1937 பிறந்தார். இளங்கலை முதுகலை பட்டங்களை சென்னை கிறித்துவக் கல்லூரியிலும் சட்ட பட்டத்தை சென்னை சட்டக் கல்லூரியிலும் பெற்றார். கல்லூரி காலங்களில் பேச்சு போட்டிகளில் முதல் பரிசுகளை வென்றார். அந்த பேச்சாற்றல் நீதியை நிலைநாட்டி வழக்குகளில் வெல்ல உதவியது. மூத்த வழக்கறிஞர் வி. தியாகராஜ ஐயரிடம் அனுபவ பயிற்சி பெற்றார். 11/9/1961 முதல் 35 ஆண்டுகள் சென்னை உயர்நீதிமன்றத்திலும் பிற நகர நீதிமன்றங்களிலும் பல வழக்குகளில் வாதாடி வென்றவர். 8/1/1996 நீதியரசராய் நியமிக்கப்பட்டார். 17/6/1999 பணியில் நிறைவு பெற்றார். பின்னர் 3 ஆண்டுகள் தமிழ்நாடு நிர்வாக தீர்ப்பாணைய தலைவராய் பணியாற்றினார். நீதியரசர் Abdul Wahhab சிறந்த எழுத்தாளர், கவிஞர். பூக்கள் 7, கன்னி மூதாட்டிகள் கதை முதலியன பிரசுரமாயின. புஞ்சை முத்து என்ற புனைப்பெயரில் எழுதிய மரபு கவிதைகள், யாசின் சூராவின் தமிழ் மொழிபெயர்ப்பு கவிதைகளும் பிரசுரமாகவில்லை. நீதியரசர் சீமு Abdul Wahhab 13/6/2012 இறந்தார்.